வணக்கம். இன்னைக்கு வீடியோல ரிஷப ராசியில நடக்கக்கூடிய 4 கிரக சேர்க்கை ரிஷப ராசிக்கு எதையெல்லாம் தரப்போகுது? ஏன்னா உங்க ராசி அதிபதி உங்க ராசியில ஆட்சி பலம் பெற்று இருக்கும் பொழுது இந்த கிரக சேர்க்கை நடக்குது. இந்த கிரக சேர்க்கையில உங்க ராசி அதிபதியும் குருவின் பங்களிப்பு தான் பெரிய அளவுல இருக்கும். அப்படிப்பட்ட இந்த கிரக சேர்க்கை 12 வருஷத்துக்கு ஒரு தடவை கிடைக்கும். அதுலயும் ரிஷப ராசிக்கு இந்த கிரக சேர்க்கை மிக மிக விசேஷம். நீங்க என்ன நினைச்சாலும் நடக்கும், கேட்டது கிடைக்கும், தீராத சிக்கல் தீரும், விடை கிடைக்காத பிரச்சனைகளுக்கு விடை கிடைக்கும். மூன்றாவது நபரோட தலையீட்டால் உங்கள் வாழ்க்கையில ஏதாவது சிக்கல் இருந்தா அந்த சிக்கல் விலகிடும். உடல் நிலையில் பாதிப்பு இருக்கு, சரியாகல, மருந்து மாத்திரைக்கே அதிகமா செலவு பண்றோம், ஆஸ்பத்திரியிலேயே நேரம் முழுசா போயிருச்சு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாம் விடை கிடைக்கக்கூடிய கிரக சேர்க்கை. இந்த கிரக சேர்க்கை உங்களோட வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை, அது நல்ல விதமான மாற்றமாக நிகழ்த்தி விட்டு செல்லும். இந்த கிரக சேர்க்கை 30 நாள் தான் இருக்கும். அந்த 30 நாளும் உங்கள் வாழ்க்கையில என்னென்ன விஷயங்கள் எப்படியெல்லாம் மாறும், எதுலெல்லாம் நீங்க கவனம் செலுத்தணும், எதுல கூடுதல் கவனம் செலுத்தணும், எங்க எச்சரிக்கையா பயணம் செய்யணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோவை உங்க நண்பர்கள், உறவுக்காரங்க ரிஷபராசியில இருந்தா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்க சோசியல் மீடியா அக்கௌண்டான Facebook, WhatsApp, Twitter, Instagram இந்த மாதிரி எல்லாத்துலயுமே இந்த லிங்கை நீங்க ஷேர் பண்ணுங்க. எந்த ஒரு ராசி பலன் வீடியோவையும் நீங்க முழுசா பார்க்கணும். அப்பதான் இடையில ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு இடத்துல இதுல நீங்க கவனமா இருங்க, அல்லது இது உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஒரு பாயிண்டை விட்டுட்டு மத்ததெல்லாம் நீங்க பார்க்கும்போது உங்களுக்கு முக்கியமான பலன்கள் தெரியாம போயிடும். அதனால இந்த மாதிரி ரொம்ப முக்கியமான கிரக சேர்க்கை வீடியோவை முழுசா பாத்துருங்க. அதனால இந்த மாதிரியான முக்கியமான கிரக சேர்க்கை வீடியோ உங்க வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமானது, பயனுள்ளது. அந்த மாதிரி வீடியோவெல்லாம் நீங்க ஸ்கிப் பண்ணாம பார்க்கணும். இப்ப நம்ம இந்த வீடியோக்குள்ள போலாம். ரிஷப ராசியில இடம்பெற்றிருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கார்த்திகை நட்சத்திரத்துல 2, 3, 4ஆம் பாதம், ரோகிணி நட்சத்திரத்துல 1, 2, 3, 4ஆம் பாதம், மிருகசிரீச நட்சத்திரத்துல 1, 2ஆம் பாதம், இதையெல்லாம் கொண்டது ரிஷப ராசி. ரிஷப ராசியின் அதிபதி சுக்கிரன். அதுல கிருத்திகை நட்சத்திரம், அதாவது கார்த்திகை நட்சத்திரம்னு சொல்லுவோம். அந்த கார்த்திகை நட்சத்திரம் சூரியனோடது, ரோகிணி நட்சத்திரம் சந்திரனோட நட்சத்திரம், மிருகசிரீசம்ங்கிறது செவ்வாயின் நட்சத்திரம். இந்த 4 கிரக சேர்க்கை உங்க ராசியில நிகழக்கூடிய இந்த கிரக சேர்க்கையில உங்க ராசி அதிபதியும் இங்கேயே இருக்கிறார். உங்க ராசி அதிபதி சுக்கிரன், அதாவது மகாலட்சுமியின் அம்சமான சுக்கிரன் தான் உங்க ராசி அதிபதி. உங்க ராசியில் உச்சம் பெறும் கிரகம் சந்திரன், அதாவது ரிஷப ராசியில் சந்திரன் உச்சம். இது எதை குறிக்கும் அப்படின்னா, ரிஷப ராசியை சார்ந்த பெண்கள் அழகானவர்களாக, வட்ட முகம் உடையவர்களாக இருப்பார்கள். இவர்களின் லக்னம் மிக சிறப்பாக அமைந்தால் இன்னும் இவர்கள் கூடுதல் அழகோடு இருப்பார்கள். அதிகமாக கலைத்துறையில் ஈடுபடக்கூடியவர்களாகவும் கலைத்துறையில் நாட்டம் உள்ளவர்களாகவும், கந்தையானாலும் கசக்கி கட்டுன்னு சொல்லக்கூடிய பழமொழிக்கேற்ப தன்னிடம் இருக்கிற உடைகளை அழகாக துவைத்து அதை ரொம்ப நீட்டா அணிஞ்சுக்கிட்டு போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த ரிஷப ராசிக்காரர்கள். கடந்த ஒரு வருடமாக ரிஷப ராசிக்காரர்களின் நிலை சொல்லி மாளாது. வாழ்க்கையில வெற்றி கிடைக்குமா? இனிமேல் நம்ம காலம் இப்படியே இருந்துருமா? நம்ம எப்பதான் நமக்கு மாற்றம் கிடைக்கும்? எதுலையுமே நமக்கு ஒரு திருப்தியும் இல்லை. வாழ்க்கையிலையும் சரி, தொழிலையும் சரி, வியாபாரத்திலையும் வேலையிலையும் ஒரு டூர் போனா கூட அந்த டூரை முழுமையாக ரசிக்க முடியாம ஏதாவது ஒரு சிக்கலை நீங்க சந்திச்சுட்டே இருந்திருப்பீங்க. அந்த நிலைமை எல்லாம் மாறிடுமா அப்படின்னா உறுதியாக வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே சொல்லிடுறேன், இந்த நிலை உறுதியாக மாறிவிடும். உங்கள் ராசியில் 4 கிரகம், 4 கடவுளின் அருள் பெற்றவர்கள் நீங்கள். இந்த 30 நாள் 4 கடவுள்களின் ஆசியையும் 4 கடவுளின் அனுகிரகத்தையும் பரிபூரணமாக பெறக்கூடிய ராசியில் முதன்மையாக இருப்பவர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். இந்த 4 கிரக சேர்க்கை உங்க ராசியில நிகழுது. எந்த நாள்ல நிகழுதுன்னா வைகாசி மாதம் 2வது வார தொடக்கத்திலிருந்து ஆனி மாதம் முதல் வாரம் கடைசி வரைக்கும் உங்களுக்கு இந்த 4 கிரக சேர்க்கை நடக்குது. இந்த 4 கிரக சேர்க்கையில பங்கெடுத்துக்கக்கூடிய கிரகங்கள் சூரியன், புதன், சுக்கிரன், குரு. இதுல சுக்கிரன் உங்கள் ராசி அதிபதி, புதன் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்திற்கும் 5ஆம் இடத்திற்கும் அதிபதி, சூரியன் 4ஆம் இடத்திற்கு அதிபதி, குரு உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்திற்கு அதிபதி. இப்படிப்பட்ட இந்த கிரகங்களின் சேர்க்கையால் நிகழக்கூடிய இந்த 4 கிரக சேர்க்கையில தனஸ்தானாதிபதி உங்கள் ராசியில், பூர்வ புண்ணியாதிபதி உங்கள் ராசியில், உங்களுக்கு பதவிகளையும் பாராட்டுகளையும் கொடுக்கக்கூடிய 5ஆம் இடத்தின் அதிபதி உங்க ராசியில், லாபத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசியில், ஆசை நிறைவேறக்கூடிய இடத்தின் அதிபதியான குரு உங்கள் ராசியில், பத்தாக்குறைக்கு உங்கள் ராசி அதிபதி உங்கள் ராசியில் ஆட்சியாக. இதை விட ஒரு சிறந்த கிரக அமைப்பை தேடினாலும் கிடைக்காது ரிஷப ராசிக்கு. ரிஷப ராசிக்காரர்கள் என்ன விஷயங்கள் உங்களுக்கு வேணும்னு நீங்க முடிவு பண்ணணும். நான் எது நடக்கும், எது நடக்காது, எது அதிகமா நடக்கும், எது அள்ளி கொடுக்கும் எல்லாம் சொல்லிடுவேன். ஆனா உங்களுக்கு என்ன வேணுங்கிறத நீங்க தான் முடிவு பண்ணணும். உங்களுக்கு என்ன வேணுங்கிறத நீங்க கேட்டீங்கன்னா அது கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டம். திருமணம் நடக்கல, நீண்ட காலமாக திருமண தடை இருக்கு, நடந்துடும். திருமணம் வயதுல இருந்தோம் ஆனா நல்ல வரன் கிடைக்கல, நான் விரும்பிய வரன்லாம் கிடைக்கல, அதனாலதான் நான் திருமணம் பண்ணிக்கல அப்படின்னா இப்ப நீங்க என்ன மாதிரி விரும்புறீங்களோ அந்த மாதிரி வரன் உங்களுக்கு கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஒரு குழந்தை இருக்கு, ரெண்டாவது குழந்தை இல்லைன்னா அவங்களுக்கு இரண்டாவது குழந்தை கிடைக்கும். பூர்வீக சொத்துகள்ல சிக்கல் இருக்கு, பூர்வீக சொத்துல வழக்கு நடக்குது, அல்லது உங்களோட உடன் பிறந்தவர்களோட கருத்து வேறுபாடு அல்லது சொத்து தகராறுனா அது முடிவுக்கு வரும்.
உங்களோட பூர்வீக சொத்தை லாபம் வர மாதிரி நீங்க அந்த சொத்துல ஏதாவது ஒரு வேலை செய்வீங்க. ஒண்ணு ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறது, அல்லது ரிசார்ட் அமைக்கிறது, அல்லது அந்த விவசாய நிலமா இருந்தா அதை வந்து நீங்க விவசாயத்திற்கு பயன்படுத்துறது. இந்த மாதிரி ஏதாவது ஒரு வருமானம் வரக்கூடிய விதத்துல உங்களோட பூர்வீக சொத்தை நீங்க மாத்தி அமைப்பீங்க. அதுக்கு இது அருமையான காலகட்டம். தொழில்ல பார்ட்னரோட கருத்து வேறுபாடு இருக்கு அல்லது பார்ட்னரோட சிக்கல் இருக்கு அப்படின்னா அந்த இப்ப நீங்க பேசி தீர்க்கலாம், அல்லது மூன்றாவது நபர்களோட முன்னிலையில பேசி சரி செஞ்சுக்கலாம். அல்லது உங்க தொழிலுக்கு பணம் பெருசா வேணும்னா இன்வெஸ்டார் வேணுமா, இப்ப கிடைப்பாங்க. உங்களுக்கு பார்ட்னர் வேணுமா, கிடைப்பாங்க. அது வாழ்க்கைக்கா இருக்கலாம், தொழிலுக்கா இருக்கலாம், வியாபாரத்துக்கா இருக்கலாம், அதுக்கும் கிடைப்பாங்க. வேலைக்கு போறேங்க, வேலையில எனக்கு ஒரு பெரிய நிம்மதியே இல்லை, ரொம்ப ப்ரெஷரா இருக்கு, நான் செய்யற வேலைக்கு நான் வாங்குற சம்பளம் கம்மின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறவங்க எல்லாருக்குமே ஒண்ணு சம்பள உயர்வு கிடைக்கும், அல்லது விரும்பிய இடத்திற்கு பணி மாற்றம், பதவி மாற்றம் கிடைக்கும். அது உங்களுக்கு விரும்பிய இடத்துக்கு கிடைக்கும், அல்லது விரும்பிய பணிக்கு நீங்க வேலைக்கு வேற இடத்துக்கு போகலாம், அல்லது வேற நிறுவனம் மாறலாம். அரசு கிட்ட இருந்து ஏதாவது பண பலன் வர வேண்டியது இருக்கு, அது வரலைன்னா அது இப்ப வரும். நிலுவையில் இருக்கக்கூடிய பல சிக்கல்களும் பிரச்சனைகளும் எல்லாமே தீரும். பணம் சம்பந்தமாக இருக்கலாம், அல்லது உறவு சம்பந்தமாக இருக்கலாம், குடும்ப சிக்கலாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் அது முடிவுக்கு வரும். அந்த முடிவுக்கு வருவதற்கு உங்களோட முயற்சி ரொம்ப ரொம்ப அவசியம். எந்த ஒரு பிரச்சனையும் தீர்ப்பதற்கு இந்த 30 நாள் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுதோ அந்த அளவிற்கு அதற்கான முயற்சியை நீங்கள் எடுக்க வேண்டிய காலகட்டம். முயற்சி எடுக்காமல் வெற்றி கிடைக்காது. காரணம், உங்கள் ராசியில் 4 கிரகம் அது நல்லதை செய்யறதுக்கு வந்து அமர்ந்திருக்கு. அதை எப்படி வேலை வாங்கணும், அந்த கிரகத்தின் பலன்களை எப்படி அனுபவிக்கணும்னா அதுக்கு நீங்க அந்த கிரகத்தை இயக்கணும். அப்ப நீங்க முயற்சி செய்யணும். இதே விருச்சிக ராசியோட வீடியோல நான் சொல்லும்போது சொல்லுவேன், நீங்க முயற்சி செய்யலைனாலும் பலன் கிடைக்கணும். காரணம், உங்க ராசியிலிருந்து 4 கிரகமும் அந்த ராசியை பாக்குது, ஆனா உங்க ராசியில அமர்ந்திருக்கு. அப்ப வேலை வாங்குவதும் அந்த கிரகத்தின் பலன்களை, அதிர்ஷ்டத்தை, அனுகிரகத்தை, அற்புதத்தை அனுபவிப்பது உங்க கையில இருக்கு. 30 நாள் இது என்ன பண்ணிடும் அப்படின்னு நினைக்காம ஒரு நொடி, ஒரு வினாடி ஒருவரின் வாழ்க்கையை மாத்துவதற்கு ஒரு சம்பவம் போதும். அப்ப உங்களுக்கு 30 நாள் இருக்கு, இதில் எத்தனாயிரம் நொடி பொழுது இருக்கு. அப்ப எத்தனை விஷயங்கள்ல நீங்க மாற்றத்தை ஏற்படுத்திக்கலாம், எத்தனை விஷயங்களில் வெற்றி அடையலாம், எத்தனை விஷயத்தை புதிதா தொடங்கலாம், எத்தனை விஷயங்களை உங்களுக்கு சாதகமாக மாத்திக்கலாம் அப்படிங்கிறத யோசித்து அதை திட்டமிட்டு ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு மணி நேரத்தையும் பயனுள்ளதாக பயன்படுத்தக்கூடிய அனைத்து விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் இந்த கிரக பெயர்ச்சி நிச்சயமாக ஜாக்பாட் அடிக்கும், அதிர்ஷ்டம் தரும், அற்புதம் நிகழும், உன்னதமான மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்தும். உளவியலாக சிலருக்கு நேர்மறை எண்ணம் இல்லாம எதிர்மறையாக சிந்தித்திருப்பீங்க. அந்த மாதிரி எதிர்மறை எண்ணங்கள் நீங்கக்கூடிய ஒரு அருமையான கிரக மாற்றம், அருமையான கிரக சேர்க்கை. இந்த கிரக சேர்க்கையில் நீங்க மனதை ஒருநிலைப்படுத்தவும் மனதை அமைதியாக வைத்துக் கொள்ளவும் அதன் வழியாக பல்வேறு யோகங்களை ஆக்டிவேட் செய்யறதுக்கும் இந்த கிரக சேர்க்கை ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். எல்லாமே சூப்பரா இருக்கு. அப்ப எந்த குறையுமே இல்லையா? 100% ஒருத்தருக்கு எப்படி கிரக சேர்க்கை பலன் தரும் அப்படின்னா, உடல் நிலையில் கவனம், சர்க்கரை நோயாளிகள் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். அது சர்க்கரை நோய் அதிகமா இருந்தாலும் சரி, சர்க்கரையின் அளவு குறைவாக இருந்தாலும் சரி, இரண்டுமே பாதிப்பை தரக்கூடிய ஒரு கிரக அமைப்பு இது. அதனால சர்க்கரை நோயாளிகள் மட்டும் உடல் நிலையில் கவனம், மருந்து மாத்திரைகளை சரியான நேரத்தில் எடுத்துக்கணும். டாக்டரை போய் பார்க்கறது சரியான நேரத்தில் அவர் எப்ப சொன்னாரோ அந்த நேரத்தில் போய் சந்திக்கணும். இந்த ஒரு விஷயம் மட்டும்தான் உடல்நிலையில மட்டும்தான் இந்த ஒரு பிரச்சனை வரலாம்னு சொல்றேன். மத்தபடி அரசியல் இருக்கிறவங்களுக்கு சூரியன் உங்க ராசியில் இருக்கிறதுனால நிச்சயமாக அரசியலில் ஒரு நல்ல பலன் கிடைக்கும். சினிமா துறையை சார்ந்தவர்களுக்கு ரொம்ப சிறப்பா இருக்கு. ஏன்னா சினிமாவை குறிக்கக்கூடிய சுக்கிரன் உங்க ராசி அதிபதி, அவர் ஆட்சியா வேற இருக்கார், குருவோடு சேர்ந்திருக்கிறார். அப்ப இது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரும். நிறைய வாய்ப்புகள் வரும். நிறைய நபர்கள் கலைத்துறையில இருக்கிறவங்க பிரபலமாக வந்து வரக்கூடிய ஒரு அமைப்பு. ஏற்கனவே வந்து அவர் ஏதாவது ஒரு சின்ன சின்ன ரோல் பண்றாரு அப்படின்னா அவங்க பெரிய இடத்துக்கு வருவாங்க. அல்லது ஒரு அசிஸ்டண்டா டெக்னிக்கல் ஃபீல்டில் இருக்காங்கன்னா அவங்களே தனியா ஒரு ப்ராஜெக்டை பண்றதுக்கான ஒரு அமைப்பு கிடைக்கும். அது உங்களை நம்பி ப்ராஜெக்டை கொடுக்கறதுக்கு நிறுவனம், தயாரிப்பாளர்கள் எல்லாரும் முன் வருவாங்க. அந்த மாதிரி ஒரு கிரக சேர்க்கை. அப்ப நீங்க முக்கியமான நபர்களை எல்லாம் போய் சந்திக்கிறது, ஒரு மரியாதை நிமித்தமா ஒவ்வொருத்தரையும் நீங்க போய் சந்திக்கிறத இந்த மாசத்துல நீங்க வச்சுக்கணும். அப்ப நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். எவ்வளவு நாள் நம்ம இந்த நிலைமையிலே இருக்கிறது, நம்மளோட வாழ்க்கையில அடுத்த கட்டம், அந்த அடுத்த கட்டத்திற்கான கிரக அமைப்பு தான் இது. வாழ்க்கையில இரவும் பகலும் வரும், வெயிலும் மழையும் அடிக்கும், இன்பமும் துன்பமும் மாறி மாறி வரும். அதே மாதிரிதான் சில நேரங்களில் சில கிரக அமைப்புகள் நமக்கு பாதகமாக இருக்கும். ஆனால் இந்த கிரக அமைப்பு உங்களுக்கு சாதகமாக இருக்கு. நல்ல கிரக அமைப்பு இருக்கும் பொழுது இதை எல்லா விதமான நல்ல பலன்கள் கிடைக்கிறதுக்கு நீங்க இதை பயன்படுத்திக்கணும். நான் வீடியோ சொல்லிட்டேன், வீடியோவை பார்த்தாச்சு, வீடியோ முடிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது ஏதாவது ஒண்ணு பார்த்தா எந்திரிச்சு போகணும்னு இருந்தா இந்த வீடியோவை பார்த்த பலன் உங்களுக்கு கிடைக்காது. நீங்க வீடியோவை பார்த்துட்டீங்க, ஆனால் அந்த பலன் உங்க வாழ்க்கையில நடக்குமா, கிடைக்குமா? கண்டிப்பா கிடைக்காது. அப்ப நீங்க செய்ய வேண்டியது ரொம்ப முக்கியம். இந்த வீடியோவில் நான் சொன்ன கருத்துக்களை வச்சு உங்களுக்கு என்னென்ன யோகங்கள் இருக்கு, என்னென்ன விஷயங்கள்ல முன்னேற்றம் கிடைக்குது, எதுலெல்லாம் மாற்றம் நிகழுது அப்படிங்கிறத சொல்லியிருக்கோம். இந்த வீடியோவோட மொத்த சாராம்சத்தையும் ஒரு ரிவ்யூ மாதிரி சிம்பிளா பார்த்துடலாம். அரசியல் இருக்கீங்களா, உங்களுக்கு பதவிகள் தேடி வரும், உங்களோட கட்சி நல்ல பெயரை பெறும் மக்கள் மத்தியில. சினிமா துறையில இருக்கிறவங்களுக்கு வந்து எல்லா விதத்திலும் அனுகூலமா இருக்கும். நீங்க இப்ப டெக்னிக்கல் துறையில இருந்தாலும் சரி, நடிப்பு துறையில இருந்தாலும் சரி, கலைத்துறையில எந்த பிரிவில் இருக்கிறவங்களுக்கும் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. திருமண தடை இருக்கா, அது விலகிடும். குழந்தை பாக்கியத்துல சிக்கல் இருக்கா, தீர்ந்துடும். வராத கடன் இருக்கு, வசூலே ஆகலைன்னா கண்டிப்பாக இப்ப முயற்சி செஞ்சா வந்துடும். நீங்க நிதி ஆதாரத்திற்காக பார்ட்னர் சேர்த்தணும்னா சேர்த்தலாம். நீதிமன்றத்தில் வழக்குகள் எதுல நடந்தாலும் அது உங்களுக்கு சாதகமாக முடிவுக்கு வரும். வாழ்க்கை துணையோடு பேச்சுவார்த்தை நடத்துறது, கருத்து வேறுபாடு இருக்கிறது, அதுவும் நீங்கிவிடும். அவங்க உங்க பேச்சை கேட்டு உங்களை புரிந்து கொண்டு மீண்டும் இல்வாழ்க்கையை நல்வாழ்க்கையாக நடத்தலாம்.
மாணவ மாணவிகளுக்கு சிறப்பாக இருக்கும். உங்களோட தேர்வு முடிவுகள் உங்களுக்கு நல்ல பலனை தரும். விரும்பிய பள்ளி கல்லூரிகளில் உங்களுக்கு இடம் கிடைக்கும். வியாபாரத்துல தொழில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல ஒரு ஆர்டர்ஸ் கிடைச்சி பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி எல்லா விஷயத்திலுமே மாற்றமும் முன்னேற்றமும் நடக்கும். வேலையில பதவி உயர்வு, சம்பள உயர்வு விரும்புறவங்களுக்கும் அது கிடைக்கும். நீங்க என்ன வயதில் இருந்தாலும் சரி, எந்த துறையில் இருந்தாலும் அதில் உங்களுக்கு நிச்சயமாக ஒரு படி முன்னேற்றம் இருக்கும். ஒரு படி வளர்ச்சியாவதும் மினிமம் இருக்கும். மினிமம் கேரண்டி ஒரு ஸ்டெப் முன்னேற்றம். அதுக்கு மேல வளர்றதெல்லாம் உங்களோட முயற்சியும் உங்களோட திட்டமிடலும் தான் உங்களுக்கு பலன் தரும். அந்த மாதிரி ஒரு அருமையான முயற்சியை செய்து நம்பிக்கையோடு தன்னம்பிக்கையோடு இந்த 4 கிரக சேர்க்கையை எதிர்கொண்டால் ரிஷப ராசிக்காரர்கள் கடந்த காலங்களில் தவற விட்ட எல்லாவற்றையும் மீண்டும் பெறலாம். கடந்த காலங்களில் தவற விட்ட வாய்ப்புகளை மீண்டும் பெறலாம். அதற்கு இந்த கிரக சேர்க்கை உன்னதமாக இருக்கும். இதை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டு இந்த சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலினா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. இன்னொரு சிறந்த வீடியோவில் சந்திக்கலாம் என்று கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.